வெல், இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்ததற்காக தணிகை குழுமத்திற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கைகளை தட்டி அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. ஏன்னா அதுதான் உங்களுக்கு நல்லது. கைகளை தட்டிட்டீங்கன்னா அடுத்த வார்த்தைக்கு போயிடுவேன். தட்டலன்னா ஒரே வார்த்தையை ஒரு மணி நேரம் பயன்படுத்தி கொண்டே இருப்பேனா. அந்த பயம் எப்பயுமே பிக் பாஸ் பாக்குற மாதிரி உங்ககிட்ட இருக்கணும். அந்த தெளிவு வெரி குட். பேசுறது புரியுதுங்களா உங்களுக்கு? புரியுதா? அது எப்படி புரியலாம்? புரியக்கூடாதுன்னு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் புரிஞ்சா கமல்னு ஒத்துக்க மாட்டீங்க, அது வேற ஒரு விஷயம். அப்புறம் பத்து வருஷம் கழிச்சு ஆமா அவர் அப்பவே சொன்னார்ல, நம்மளுக்கு தான் புரியாம போயிடுச்சு, நான் அதையும் சொல்லிடுவீங்க. அதனாலதான் இப்பயே கொஞ்சம் கேட்டுக்கிறது, புரியுதான்ட்டு, வேற ஒண்ணும் இல்லை. ரொம்ப நன்றி. இந்த தணிகையில வந்து ஐயாவை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு. நன்றி ஐயா. ஸோ இது வந்து இன்னும் நிறைய பேர் வர நடிகர்கள்லாம் வரவிருப்பதால் நேரமின்மை காரணம் வேற இருக்கு. அதனால இந்த முப்பத்தேழு வருடம் என்பது அப்படியே திரும்பி போட்டா எழுபத்தி மூணு வரும். அதுல மூணு கழிச்சுட்டா ஏழு வரும். அதுதான் என்னுடைய பிறந்த தேதி. இப்பயும் குழப்பறம் தானே, விடுங்க. ஏழு இருக்குது, அவ்வளவுதான். அது கண்டிப்பா வெற்றிக்கான அறிகுறி தான். இது முப்பத்தேழு ஐம்பதை தொட வேண்டும், எழுபத்தி ஐந்தை தொட வேண்டும், நூறை கடந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும் என்று தணிகை குழுமத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you. நன்றி.
இப்போ இப்படி வந்து அவர் பேசிட்டு போயிருக்காரு. இருந்தாலும் குணா திரைப்படத்துல வந்து ஒரு கண்மணி அன்போடு காதலன் இந்த பாட்டு வரும் பாத்தீங்களா? அதுல வந்து நடுவுல ஒரு போர்ஷன்ல கமல் சார் பேசியிருப்பார்.
அதேதான் சார். ம், எனக்கு உண்டான காயம் அது தன்னால ஆறிடும். அது என்னமோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, எனக்கு ஒண்ணுமே ஆவறதில்ல. நடுவுல மானை தேனை பொன்மானை இதெல்லாம் போட்டுக்கினேன். இங்க பாருங்க, எனக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா என் உடம்பு தாங்க, உங்க உடம்பு தாங்குமா? தாங்காது. அபிராமி அபிராமி அபிராமி, என் காதல் என்னன்னு சொல்லாம எங்க எங்க அழுகே வருது. நான் அழுது என் சுகம் உங்களை தாக்கிடுமோன்னு நினைக்கும் போது வர்ற அழுக கூட நின்னுடுது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல,
காதல் அல்ல, காதல் அல்ல. அண்ணா தூங்கிட்டார். இல்ல எக்கோ வேணாம், நானே வச்சுக்கிறேன்.
அதையும் தாண்டி
புனிதமானது, புனிதமானது, புனிதம்.
இப்படி பேசியிருந்தேன். ரொம்ப நன்றி. இதே வசனத்தை
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கிட்ட கொடுத்து பேசுங்கன்னா அவர் எப்படி பேசியிருப்பார் இதே வசனத்தை? Thank you sir. M G R ஃபேனா சார்?
வாத்தியார் ஃபேன் நம்மள மாதிரி. ஓகே.
எனக்கு உண்டான காயம் அது தன்னால ஆயிடும். அது என்னமோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, எனக்கு மட்டும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. <laughs> ஆ, என் காதல் என்னவென்று சொல்லாமல் எங்க எங்க, அதாவது மக்களிடத்தில் நான் வைத்திருக்கும் காதல் என்னவென்று சொல்லாமல் எங்க எங்க எனக்கு அழுகையாக வருகின்றது. ஆனா எங்கே நான் அழுது என் சோகம் மக்களை எல்லாம் தாக்கிவிடுமோ என்று நினைக்கும் பொழுது வர அழுகையும் நின்று வருகிறது. மனிதர் உணர்ந்து கொள்ள மக்கள் என் மீது வைத்திருக்கும் காதல் மனித காதலே அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது, புனிதமானது. தட்டுங்கள், நீங்கள் தட்டுகின்ற தட்டு அறிஞர் அண்ணாவிற்கே கேட்க வேண்டும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். தணிகை குழுமத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் வெற்றிகளும். நன்றி. ஐயா இங்கே தான் இருக்கீங்களா? வந்தது நல்லா இருக்கீங்களா? Very good. அதனால இதே மாதிரி என்னைக்குமே உங்க முகத்துல புன்னகை மட்டுமே பூக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அனி ஆ கண்டிப்பா கரெக்ட், அது நான் பேசுகிறேன். கண்டிப்பா கண்டிப்பா தலைவா, கண்டிப்பா இருக்கு. ஸோ அதனால அடுத்த Rajini sir, super sir Rajini sir ஓகேவா? வேணாமா? வேணாமா? வேணுமா?
Very good, thank you so much, fantastic. அது வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி தணிகை குழுமத்துக்கு வந்து ஒரு முப்பத்தேழாவது வருஷம், ஃபென்டாஸ்டிக் அச்சீவ்மெண்ட். அதனால இந்த முப்பத்தேழு வந்து அப்படியே முப்பத்தெட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு அப்படியே சொல்லி ஐம்பது, நூறு, இருநூறு சொல்லி கடந்து போய்கிட்டே இருக்கணும். அதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம், உண்மை உழைப்பு. இந்த உழைப்பு இருந்தா, உண்மை இருந்தா எந்த இடத்துக்கு வேணா நம்ம போலாம் அப்படி சொல்லி அதுக்கு உதாரணமா நண்பர் இங்க உட்கார்ந்துருக்காங்க. அவங்க வந்து என்னைக்குமே ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேடிக்கிறேன். இப்பதான் வந்து thank you so much, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, thank you. வாழ்க்கையில் எல்லாமே இன்பமே தான் கசந்துரு. வாழ்க்கையில துன்பம் இருக்கணும், இருந்து ஆகணும். பட் அதுக்காக துன்பத்தை தேடி போக வேண்டாம், வந்தா ரொம்ப நொந்து போக வேண்டாம். எச்சச்சு எச்சச்சு கச்சச்சு கச்சச்சா. Thank you, thank you, thank you so much. அடுத்தது வேற வேற
விஜய் சாரா எப்படி பேசணும் இப்ப? ஓகே. அணையை போட்டு ஆத்த தடுக்கலாம் நண்பா, ஆனா காத்த தடுக்க முடியாது. அந்த காத்த தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது ஒரு சக்தி வாய்ந்த சூறாவளியா மாறும். அந்த சூறாவளியை தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது ஒரு புயலா மாறும். அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும். இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வந்தேன்றது எல்லாருக்கும் தெரியும். பட் அந்த சூறாவளியா மாறும்னு சொன்னதுக்கு ஒரு ஒரு உதாரணமே இங்க இருக்காங்க. அவங்க வந்து அந்த உழைப்பை வந்து கடினமா போட்டு அது உண்மையா உழைச்சதுனாலதான் இன்னைக்கு முப்பத்தி ஏழாவது வருஷம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில என்னைக்குமே ஏதாச்சும் ஒண்ணு நம்ம வந்து ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போயிடணும்னு அர்த்தம் கிடையாது. என்னைக்குமே அவங்கள மாதிரி ஆகணும் இவங்கள மாதிரி நினைக்காதீங்க. அதுக்கு தான் அவங்களே இருக்காங்களே. உங்களை மாதிரி இன்னொருத்தர் ஆகணும்னு நினைக்க வைங்க, அதான் உங்க வெற்றிக்கான அடையாளமா இருக்கும். இன்னைக்கு அந்த வெற்றிக்கான அடையாளமா நம்ம முன்னாடி ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. அதே மாதிரி நம்மளும் ஆகணும், நம்ம பேரை இன்னொருத்தர் சொல்லணும், அந்த மாதிரி நம்ம வளரணும்னு நான் கேட்டுக்கிட்டு நான் வந்து கிளம்புறேங்க நண்பா. தேங்க்ஸுங்க நண்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன நண்பா, முப்பத்தி எட்டாவது வருஷம் நம்ம கொண்டாட போறோம்னு சொல்ல வந்தேன். அதனால அன்னைக்கும் நம்ம இதே மாதிரி சந்திப்போம், சந்தோஷமா இருப்போம். என்ன வரட்டுமா? ஆல் is வெல்லுங்க நண்பா. தேங்க்ஸுங்க நண்பா. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். தேங்க்ஸுங்க. அடுத்தது தலையா?
எம்டி மணிகண்ட சுப்பையன் சாரோட பர்த்டே இன்னைக்கு. ஸோ அதை விஷ் பண்ற மாதிரி ஒரு வாய்ஸ்.
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம எம்டி மணி சார், மணிகண்டன் சுப்பையா சாருடைய பிறந்த நாள். இங்க இருக்காரு அவரு, உள்ள இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து எல்லாரையும் சாப்பிட்டீங்களான்னு வலுக்கட்டாயமா கேட்டு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால அவர் வரட்டும் சார். ஸோ அதனால அவரை வாழ்த்தி ஒரு ரெண்டு பேர். ஓகே, நம்ம வந்து யாரு யாரு சொல்லலாம் சொல்லலாமா? யாரை வேணா சொல்லலாமா? ஏகே ஏகே ஃபேன்ஸ் இருக்கீங்களா? ஏகே பேசலாம், பட் கண்டிப்பா ஏகே பேசுறேன். ஆனா வாழ்த்தி பேசுறது வந்து வேற ஒருத்தரை வச்சுக்க. அப்துல் கலாம் சாரா?
When there is a beauty in the character, there will be harmony in the home. Uh, when there is, uh, when there is a, அதாவது நாம் எல்லாரும் அனைவரும் வந்து அஹ், உழைக்க வேண்டும். நம்ம உழைத்தால்தான் இந்தியா ம- இந்தியாவை ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக நான் அஹ், மாற்ற வேண்டும் என்ற கனவு மெய்ப்படும். அதற்கு வந்து அஹ், உதாரணமாக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கும் நமது எம்டி, தணிகை குழுமத்துடைய எம்டி மணிகண்டன் சுப்பையா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். வரும் வந்துட்டாருங்களா? Wish you all the best. அதாவது இந்தியா வந்து ஒரு முன் முன் உதாரணமான ஒரு நாடாக திகழச் செய்வதற்கு உங்களுடைய உழைப்பு வந்து மிக முக்கிய பங்காக இருக்கு. அதனால் நீங்கள் இன்னும் வளர வேண்டும். உங்களுடைய பிறந்தநாள் வந்து அஹ், இன்னும் சிறப்பாக இன்னும் நீங்கள் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், நாட்டையும் உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். Wish you many more happy birthday Mani sir. Thank you. God bless you. God, நீங்கள் நல்லா இருந்தால் தான் எல்லாருமே நல்லா இருக்க முடியும். Jai Hind. Thank you.
Thank you, thank you sir. Happy birthday sir. Thank you sir, thank you sir. அதுதான் பெரிய மனிதர்கள் என்னைக்குமே பெரிய மனிதர்களாக இருக்கக்கூடிய காரணம் வந்து அந்த தன்மையோட அந்த பண்பான தன்மை இருக்கிறதுனால தான் அப்படி இருக்க முடியுது. உயர்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள்னு சொல்லுவாங்க. அதுக்கான எக்ஸாம்பிள் இங்க வந்து நம்ம முன்னாடியே இருக்காங்க. Thank you. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு இந்த ஸ்டேஜில் நிற்கிறது இப்போ. Thank you. So இப்போ நான் வந்து நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் நிறைய பேசுவோம். அதுக்கு முன்னாடி என் கூட வந்து இன்னொரு ஃப்ரெண்டு வந்திருக்காரு. அஹ் அவர் வந்து நம்ம சிவகார்த்திகேயன் அண்ணா வந்து கேபிஒயில் பண்ணுற டைமில் அவர் பேட்சில் பண்ணவர். பட் ஆனால் சூப்பரான டேலண்ட்டே இப்போ தான் வெப் சீரிஸ் அண்ட் நிறைய திரைப்படத்தில் பண்ணியிருக்கு. எயிட்டி த்ரீன்ற ஒரு படம் எல்லாருமே பார்த்துருக்கீங்களான்னு தெரில. நம்ம கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட வேர்ல்ட் கப் படம். அதில் வந்து நம்ம கபில் தேவ் கேப்டன் மாதிரி வந்து அவருடைய வேஷம் போட்டு நடித்த ராஜன் அப்படின்ற அண்ணன் என்னுடைய உடன்பிறவா சகோதரன். வாங்க ப்ளீஸ், உங்க கைத்தட்டல் நடுவில் அவரை அழைக்கிறேன். Thank you அண்ணன்.